வணக்கம், வாங்க.
வாங்க வாங்க வாங்க. முதல் பிறந்த வாழ்த்துக்கு வரணும்.
மெஸ்ஸி thanks. பிரச்சனை வந்தால் குத்தலாம்.
பச்சி வகையை சாப்பிட்டுட்டு குத்துறது. மூன்று நேரம் சாப்பிட்ற மாதிரி மூன்று நேரம் ஒரே கதை தான் ரெண்டு பேரும். அப்போ கதைக்கு சொல்கிற அளவுக்கு வார்த்தையே இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால
உண்மையிலே நாங்கள் 2 நாளாக வீடியோ வந்து பதிவு செய்யலை. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அதை சொல்லி ஆகணும். உண்மையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கட்டாயமாக ஃபோன் தான் ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு பிழையாக போயிட்டுது. அதனால ஃபோன் சொப்பல் அங்கே இங்கேன்னு சொல்லி தெரிஞ்சது. உண்மையில் பார்த்தீங்கன்னா மற்ற அந்த எடிட் பண்ணுற கைமாஸ்டர்னு சொல்லி அதுவும் வந்து திடீரென வந்து எப்படி சொல்கிறது, ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆகிட்டு.
ம்.
அப்போ நான் வேற ஒரு ஃபோன்லேருந்து செக் பண்ணி அனுப்ப அனுப்ப கூட சப்போர்ட் பண்ண மாட்டேன்ட்டு ஒரு மாதிரி அப்புறம் மச்சான்ட ஃபோனில் இருந்த தான் நேர்த்தி ஒரு மாதிரி சேவ் பண்ணி ஒரு மாதிரி செஞ்சாச்சு. அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் போயிட்டீங்களன்ற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க. உண்மையில் அம்மாவுக்கு வருத்தங்கள்னு சொல்லி உண்மையில் எல்லாமே ஓகே ஆகிட்டு நாங்கள் முதல்ல சொன்னாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் பெரிய டாக்டர் வந்து வேற சொன்னவர் என்னம்மா
இந்த 5ஆம் தேதி வர சொன்னவ அந்த கட்டி உழவுகள் என்ன மாதிரியாண்டு மற்றதோ கரண்டும் பிடிக்க சொல்லி இங்கே பிடிச்சாச்சான் 2 தரம்.
பாக்குறேன்.
அதனால இந்த கையெல்லாம் உசத்துவேன் எல்லாமே ஓகே இருக்கு.
கண்டிப்பாக மற்ற என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். நாங்கள் உண்மையில எனக்கு 2 நாளாக வந்து சரியான மாதிரி கவலை தெரியுமா. உண்மையாக தொடர்ச்சி அங்கிடா வீடியோ போட்டு கொண்டு இருக்கலாம்னு பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை என்றாலும் வந்து வந்து கொண்டே இருக்கு எங்களுக்கு. நம்ம
நாங்கள் அப்போ ஏதாவது போட்டு கொண்டுட்டு இப்போ இருக்க போன் இப்படியான.
பார்சல் வீடியோக்களும் போட்ட பார்த்துருப்பீங்க தானே. அப்போ அதுலேருந்து நார்மலாக செய்யலான்னுட்டு பார்த்தா எப்படி சொல்கிற ஃபோன் வந்து ஸ்டெக்காக அவளுக்கிட்டு கண்ணனா இப்போ ஃபோன் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மாதிரின்னு சொன்னாலுமே வேறு. அப்போ இந்த ஃபோனை தான் ஒரு மாதிரி நாங்கள் நார்மலாக வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்போ அது பிரச்சனை இல்லை. இப்போ ஃபோனெல்லாம் திருத்தியாச்சு, பரவாயில்ல, நார்மலாக வீடியோக்கள் எடுக்கலாம். அப்போ என்னம்மா
நாங்கள் பிடிக்க போகிறோம் 5:30க்கே பஸ்ஸுக்கு வந்துட்டோம்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா 5:30க்கு தான் வரணும். ஆனால் என்ன வந்தோமா 3:30க்கே ஒழிப்பிட்டான் நித்தியால. கேட்டாங்க, ஏன் என்ன ஒழிப்புண்ட குளிச்சு கிழிச்சிட்டு வெளுக்கிட போ காணும் கிடக்க வேணாம் அப்படின்னு சொல்லி.
உண்மையும் தானே. நாங்கள் 5:30 கண்டு 5:30 கிளம்பினா எத்தனை மணிக்கு இங்கே வருவோம்? வரமாட்டோமே.
என்ன மாலை கால கொழுப்பினோம் பரவாயில்லை.
அப்படியே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் பேக்கெட்டை போட்டு இதெல்லாம் செஞ்சால் அது வாயிலேயும் வைக்கலாம் போட்டுண்டாக்கி அம்மாண்ட பாடு கடையில் இன்றைக்கு சாப்பிடும்.
விடிய காத்தால.
அப்படி இல்லைன்னா நாங்கள் வேலைக்கும் வெளுக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு 7:05 ஆகிட்டு 7 மணிக்கு உள்ளே போயிடுவோணுமே நம்ம.
7 மணிக்கு வர சொன்னவ
அப்போ உண்மைக்குமே ஒரு தரமே தவறுதலாக நினைக்காங்க, என்னடா அவங்க 2 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி. இப்படித்தான் ஃபோன் வந்து பிள்ளைண்டா ஒன்றுமே செய்யலாது.
தொடர்ந்து பண்ணாங்க.
ஓகே, வீடியோ எதென்றாலும் ஒரு பதிவு உண்டு கண்டிப்பாக. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாட்டா கூட அதுக்காக நாங்கள் வேணுமென்று செய்கிறதுன்ற ஒரு நாள் போடாட்டா கூட அடுத்த நாள் ரெண்டு நாளும் நான் கண்டிப்பாக வீடியோக்கள் பதிவு செய்ய வேண்டியதான் உண்மையில் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா ராதா கூட நேற்றைய தினம் மெசேஜ் பண்ணியிருந்தாலும் இந்த வீடியோ காணையில் இங்கே srilankaலாம் இருக்கிறீங்களோ இல்லை இங்கே தப்பிச்சு போட்டிங்களோன்ற மாதிரி போட்டிருந்தா.
2 நாள் வரைக்கும் பயந்துச்சு நான் உறவுகளை எல்லாம்
சரி, ஓகே. எங்கள் சேனலுக்கான பெஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்றது ஆதரவாக இருக்கும். கணக்கு எங்கேயாச்சும் கொள்ளையிலாக கூட தொண்டையம் வந்து நார்மலாக
அடக்கிது.
அத்தை என்ன நூடுல்ஸோட தெரியா?
அப்படியே பார்த்தீங்கன்னா கமராமேனும் வந்து இந்த யாழ்ப்பாணம் அப்புறம் வீடியோ எடுத்து எடுத்துக்கொண்டு சாதுவாக பிள்ளைகளையும் திரும்பி பார்க்குற ஒரு இதில் நிற்கிறார்.
ஓ கண்ணோட்டமா நானும் பார்த்தேன்.
ஓ கோவில் பார்க்குற நீங்களே கோவில் லைட்டாக திரும்பி பார்க்குற மாதிரி தான் கிடக்கு. சரி பார்ப்போம். சரி இல்லை போயிட்டு தானே டாக்டரை சந்திக்கிறக்காண்டி. அப்போ கொஞ்சம் லேட்டாகும் போடாக்க அது மட்டும் நாங்கள் சும்மா நிற்கலாது. அப்போது யாழ்ப்பாணம் டவுன் வந்து காலம டைம் எப்படி இருக்குன்ற வந்து நார்மலாக நாங்கள் பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கட்டுறாங்க தானே. அப்படியே வாங்க கோவி, நான் அப்படியே நார்மலாக பார்த்து கொண்டு போவோம். சரிதானே? ஆனால் காலம டைமுண்டா கொஞ்சம் க்ரௌட் பெருசாக இல்லைன்னு. அப்படியே வாங்க, உண்மைக்குமே தனியாக கழிச்சு கொண்டு வந்து போகல, அது கஷ்டம். அப்படியே வாங்க அப்படியே. ஆனால் கனகாலமாக வேலை நடக்குது போல என்ன அந்த பில்டிங் என்ன. இப்படி பார்த்தீங்கன்னா தெரியுமா என்ன, பெங்களூர்லேருந்து எல்லாமே போட்டு ரெண்டு நேரம் வந்து இப்போ தானே சரியாக 7:30 ஆச்சுது. அம்மாக்கள் 7:05க்கு போனவ. ஆக நாங்கள் அங்கால போய் நாங்கள் தொடரலாம் போட என்ன சொன்னால் நான் கொஞ்சம் வேலைக்கு வந்தபடியாக யாழ்ப்பாணம் டவுனை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்கிறது. உண்மைக்குமே நாங்கள் இன்னும் 8 மணி கூட இன்னும் ஆக இல்லை. அப்போ இன்னுமே கடை இன்னுமே ஓப்பன் பண்ணல. இல்லாட்ட நான் கடை எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அப்படியே வாங்க நம்மளை பார்ப்போமே என்ன அப்படி அங்கால போய். நானும் வந்து அம்மா ஏற்றுற போகணும். யாழ்ப்பாணம் டவுன் வந்து காலம்பு டைம் தானே நம்மளாக்க பாருங்க சுற்றி இருக்கானே. நாங்களும் முல்லைத்தீவு வவுனியா முல்லைத்தீவு வவுனியான்னு சொல்லிக்கொண்டே இருக்கணும் ப்ராடக்ட். நாங்கள் அம்மாட்ட போவோமே, டைம் ஆச்சு. யாழ்ப்பாணம் டவுன் வந்து நல்லா சுற்றி பார்க்கல அது அப்படின்னா நல்ல இங்கே இன்றைக்கு தான் இன்றைக்கு ஃபுல்லாக இங்கே நிற்கணும் படியாக சுற்றி பார்க்குறேன்னு சொன்னால் சுற்றி சுற்றி கொண்டு ஒரு மாதிரி இங்கே முன்வீதிக்கு வந்துட்டோம். அப்படி வாங்க வா.
ஐயா நேரமாக இருக்கிற உடக்கா. ஐயாக்கு என்ன பிரச்சனை ஐயா? என்ன காலையில் அதான்
எனக்கு கண் பார்வை கண் பார்வை கூட இதில் ரெண்டும் தெரியாமல் இருந்து அந்தோனியார் கோயிலுக்கு போய் தான் இது சாடையாக தெரியும்.
என்ன ஐயா கண் பார்வை குறைவோ? ஆ
இங்கே ஆஸ்பத்திரியில் உப்பரையும் செய்யலாம்.
இதில் 20 ரூபா அடக்க வச்சிருங்க. உடனே எவ்வளோன்னு தெரியுதோ? ஆ
தெரியாது எனக்கு,
இல்லை இதில் எவ்வளோ கிடக்குன்னு தெரியுதோ?
தெரியாது அதே ஆனால் தெரியாது.
உண்மையாக தெரியாதோ?
அல்லாட்டி நான் இப்படி வந்து
கண்ணத்துறாங்க
தெரியாதுங்க.
என்ன நான் இருக்கிற தெரியுதா?
ஒரு ஆள் உங்களை போல ஒரு ஆள் வாங்கி தந்த ஒரு கண்ணாடி அதை போட்டால் கொஞ்சம் தெரியும்.
நான் இருக்கிற தெரியுதா?
உங்களை தெரியுது,
என்ன கலர் டிஷர்ட் போட்டுக்கன்?
உங்களுக்கு தெரியாது. ஆள் நிற்கணும்
சிவப்போ பச்சையோ போட்டுக்க டிஷர்ட்?
என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
சாதா பொய் சொல்கிற மாதிரி தான் கிடக்கு.
இல்லை அப்படி போய் சொல்லி மகன் உங்கள்கிட்ட காசு ஆண்டு கேட்டு வாங்கலாம்.
அப்போ என்ன நான் நம்புறது?
ஆனால் கண் தெரியாது மகன், அதான் பிரச்சனை.
அப்போ என்னன்னு நான் நம்புறேன் உங்களை கண் தெரியாண்டு.
அதில்
அப்போ அந்த ஐயா சொல்லிட்டு போனார், இப்படி இருக்காத மற்ற மாதிரி இருந்தால் தான் காசு போடுவாங்கண்டு.
எந்த அவர் அவற்றை
கண் தெரியான்னு வந்து நீங்கள் அதை பிடிச்சி கொண்டு
நான் மெல்லவா குறிப்பில் வரேன். இந்த சைட்டை நான் இருக்கிறேன் இங்கே கல்லியங்காடு
எவ்வளோ இருக்கிற எங்க கல்லியங்காடோ? சாதுவா ஜோதிச்சு தான் பதில் சொல்றீங்க.
கருணாகர். இல்லை நாங்களே நான் மகன் நீ அப்படி செய்கிறோம். பொய் சொல்லக்கூடாதப்பா யாருக்கு. ஆண்டவன் படைச்சவன் என்ன தர்ப்பம் போகும்.
பொய் சொல்லக்கூடாதுன்ற உண்மை. ஆனால் நீங்கள் பொய் சொல்கிற மாதிரி கிடக்கு எனக்கு.
நீ அப்படி இல்லைம்மா, இதையில போய் சொல்லி என்ன கிடக்கு?
இதில் எவ்வளோ கிடக்கு?
இது ரெண்டு குத்தி இருக்கு தம்பி, அது உள்ளுக்கு போகணும் கிழக்கிறக்காக வச்சிருக்கேன்.
சரி ஏதோ சந்தோஷமாக இருங்கோ, போயிட்டு வரேன்.
சரி பெரிய
என்ன அந்த ஐயா கேப்போம் வார போகிறவங்க வார நாளை கேப்பமா.
ஆற இவர்
ஐயா என்ன ஆள் கால் சோம் இல்லையா? காலையில் நடக்க மாட்டார். காதுங்க கேட்காம காது கேட்குற கொஞ்சம் குறைவாக கிடக்கு. கண் பார்வை தெரியுமா ஆளுக்கு? ஆ தெரியுமா கண் பார்வை? பார்த்தீங்களேயா பொய் சொல்லி விட்டியலே.
நான் அப்புறம் செய்யலை. நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு போய் தான் ஒரு கண் தெரியும்.
முதல் எனக்கு என்ன சொன்னியல்?
பாம்பு கோயில் இல்லை தெரியுமண்டு இல்லை மகன், நான் சொன்னது உங்களுக்கு விளங்கையில், நான் உங்களோட கோவிக்கல.
கண் ரெண்டும் தெரியான்ல சொன்னியல். அப்போ இந்த பச்சை டிஷர்ட்டோ சிவத்த டிஷர்ட்டோ கேட்க நீங்கள் சொன்னியல் தெரியும்.
இந்த பக்கத்தான்ல தெரியுது. ஆனால் அவ்வளோ சரியான கிளியர் இல்லை, கிளியர் இல்லை.
ஒரு ஒரு சரியான
கிளியர் ஆகிருந்தா ரெண்டு கண்ணும் தெரியுமாண்டா. எங்கேயும் இடத்த போய் ஒரு குட்டி செருக்கினாலும் எதுவும் காசு இருக்கும். இது இப்படி நடுகம் இருந்து வாங்க எங்களுக்கு அப்படி நான் ஒரு நாளும் போய் சொல்ல இல்லை.
சரி சந்தோஷம் ஐயா. பொய் சொன்னால் ஒன்றும் செய்ய மாட்டோம். புறணைக்காக போயிட்டு வரேன் சரியா?
நீ நான் அப்படியான மனுஷன் இல்லை.
பாவம்
நீங்கள் என்ன யாரும் கேட்டு பார்க்கலாம். நான் குடி வரையும் இல்லை.
ஆள் சொல்கிறார். நான் அங்கேருந்து பார்த்தேன். அப்போ ஒரு ஐயா சொல்லிட்டு போனார், காலை வடிவா மடித்து கொண்டு இருந்தால் தானே காசு போடுவாங்களாம். அடுத்த கட்டம் சொல்லப்படுது கண் தெரியாண்டே சொல்லுண்டு. அது அவரை கேட்டேன், காது காது கேட்குமோ கண் தெரியாண்ட, அவரை காதும் கேட்குற குறைவா உண்டு. இவர் சொன்ன ஒரு உருவம் உண்டு தெரிகிற மாதிரி கிடக்காம்.
அந்த இதில் போனால் ரெண்டு கண்ணும் தெரியுமான்னு சொல்லி பாத்தியா அளவில் விளையாட்டை காட்டுதண்டு.
வணக்கம் வணக்கம், welcome. வணக்கம்
என்ன
வணக்கம், வாங்க.
வாங்க வாங்க வாங்க. முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வரணும்.
மெஸ்ஸி thanks.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம் மெஸ்ஸி மெஸ்ஸி, வணக்கம், வாங்க.
ஆள் மாப்பிள்ளை தான் கிடக்கு வாழை.
யார்
அக்கா வணக்கம்.
வாங்க, அங்கே போங்க, அதில்
அங்கே ஓ இங்கே நாங்கள் ஓகே பிரச்சனை.
வாங்க.
வணக்கம்.
அது
வந்தோடனே வேன் எடுத்து ஓட்டிடுவாடக்கா.
இது அதான்
ஆ சரி. அடே அண்ணாண்டியா ஒரு
இதாருதா?
கொழம்பு போகும்.
கொழும்பு போதா?
மனுஷன் அண்ணன்
ஆ, நீங்கள் ரெண்டு பேருமா வந்த நீங்கள்?
கமரா எடுக்குது போல கிடக்கு.
ஓ
மகன் வந்தவர்.
ஆ
ஆனால் அக்கா அங்கேயும் விட இங்கே கொஞ்சம் வடிவாக இருக்கிறா அவட அக்கா தான்.
யாரு? ஏ
ஏன் அங்க பாத்துனீங்களா?
அங்கே போட்டோவில் வடிவு இல்லாமல் கிடந்தது.
போட்டோ நான் அனுப்ப சொல்லி அனுப்பினா என்ன ஒன்னே சம்பந்தம் பேச போறான் பாக்குறது.
எனக்கு தெரியும்.
அதுக்கே நடுவில்லாத போட்டு அனுப்பினீங்க முதலாவது.
ஏன்னா
அதான் சம்பந்தம் வேற இல்லை தான்.
அதான்
நாங்கள் தான் பார்க்குறோம் ரெண்டு பேரும், உங்கள் ரெண்டு பேரும்.
யாரு? ஆ ஓகே.
எப்படி என்ன சோமா இருக்கல? ஓகே.
யா எல்லாம் இன்றைக்கு கடைசியாக போனோம்.
ஆளும் வித்தியாசம், நீங்களும் வித்தியாசம் இருக்கு.
இன்றைக்கு 1000 மோதம் இல்லை.
ஏ ஓ என்ன சொன்னீங்களே என்ன?
யா அப்போ போயிட்டு இப்போ பூச முடிஞ்சது.
ஆ அவங்களுக்கு ஒரு 5 நாளும் தருவோம்.
நீங்கள் அடிக்க இருக்கு ஒரு பாதி புள்ளா கடை தரேன்
இது கஞ்சி ஆத்து. நாங்கள் அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா யாழ்ப்பாணம் போயிட்டோம்.
சொன்னீங்க. யா ஓகே.
அப்படியே வாரம் அப்படி நீங்கள் சொன்ன அப்புறம் வர சொல்லி.
திடீரென நோமலோட கூட வந்துட்டேன்.
இது எப்படி நல்லா இருக்கு.
இது ஒரு நல்ல நல்லா இருக்குண்ணே.
இதை விட இன்னொன்று அங்கே அராலிலும் இருக்கு.
ஆ,
அராலிலும் இப்படி வீடு ஒன்று இருக்கு. அதுவும் இப்படி அடிச்சிருக்கோம்.
நல்லா இருக்கு இந்த இடம்.
என்னதுக்காண்டி நீங்கள் இப்படி வட்டம் அடிக்க விரும்புகிறீங்க?
இந்த மாடலா இது சும்மா குழம்புக்கா பார்த்தேனா.
ஓ ஆ பார்த்தோன்னே விருப்பம் வந்துட்டு.
ஓகே.
மழை என்றாலும் இருக்காங்க, தகரம் தானே செய்திருக்கு.
கடுமலைக்கு இது பண்ணும் நார்மலாக இது ஓகே.
ஆ
நல்லா இருக்கு, லைட் எல்லாம் போட்டு.
இது நைட் வந்து நாளைக்கு பிறகு வருவீங்க.
எனக்கு ஆள் சொன்னது 11ஆம் தேதி தான் வருவேன்ண்டு. அப்போ சரி ஆள் விரட்டு கொண்டு பார்த்தா நேற்று சர்ப்ரைஸாக எடுக்கிறேன். நான் எங்கே நிற்கிறேன் தெரியுமான்னு நான் சொன்னேன், எங்கே நிற்கிறீங்க? சுவிட்சர்லாண்டில் வீடியோ கால் முதல் வாங்குவோம். பார்த்தா வீடு தெரியுது.
இல்லை நைட் வருவீங்க, அப்போ பாருங்க எப்படி இருக்கும்.
அப்படிதான் சொல்.
அது அந்த துபாய் மாடலில் அடிச்சுக்கிறோம் லைட் ஒரு வித்தியாசம். இவரும் அதை காணையில் இனித்தான் பார்க்க போகிறாரு. என்னென்னா கொஞ்சம் பார்க்க தெரியும் தானே நைட்.
வந்தோடனே அக்கா மோதத்தை தான் கொண்டு வர.
எங்களுக்கு முதல் இருக்கிறது பிள்ளையார். பிள்ளையாரை பார்க்கும் போதான்
ஆ Thank you.
விட்டு கிட்ட இருந்திருக்கலாம்.
இல்லை பரவாயில்ல, கொஞ்சம் எட்டு தான் போச்சேன். ஓ
உண்மையாக சரியாக ட்ரை பண்ணணும்.
ஆ இதப்பா ஒன்று வேலை செய்யும்.
அம்மா நான் கிடைக்கல. அப்பா வாங்க சொன்னேன், ரூபாய் ரெண்டாயிரம் பேரும் முழு சூக்கேஸும் இன்றைக்கெல்லாம் பிரிச்சிடுவோம்.
சரி ஒன்று
ராத்திரி தான் பிரிச்சுனான். அந்த ஒரு சாமான் கொண்டு வந்தேன்னா நம்ம அப்படியே எல்லாம் பிரிச்சு போட்டு அப்படியே எல்லாம் பேக்கில் எடுத்து வச்சேன்.
ஆள் சரி, அது பரவாயில்ல. உள்ள சொல்லுவான். உள்ள நாட்டு எல்லா கண் தெரிஞ்சா தெரிஞ்சா எல்லாருக்கும் காசை கொடுப்பேன். காசை கொடுத்து போட்டு,
இந்த ஆளுக்கு
காசை கொடுத்து போட்டு எனக்கு தான் அடிச்சு சொல்கிறேன். உனக்கு அடிச்சு கேட்க சொல்லி இல்லையேன்னு சொல்கிறேன்.
தெரியும்
எல்லாருக்கும் கொடுத்து போட்டு புறா போன்லாம் சண்டை பிடிக்கிறேன்.
அந்த வெள்ளை கப்பு ஓகே, அதில் புரிச்சு மேலே விழுத்துனீங்க, புரிச்சு மேலே இருந்து தட்டி விழுந்துச்சு.
இல்ல கப் கிடக்கு, பட் பிளாஸ்டிக்ல கொடுப்போம். அது சும்மா கழுவு தேவை.
மகனா?
சொல்லுவோம் நாளைக்கு எது வருதுன்னு. வேற கொழும்பு ரைட் வேன் நிற்கிறேன், ரெண்டே தான் நிற்குது.
ஆ
அது டயர் தேஞ்சே போச்சு.
இன்றைக்கு நிற்கிறேன்டா, இன்றைக்கு நிற்கிறேன்டா, நிற்க சொல்லி ஒரே ஆக்கிடுவேன்.
இவரை நிற்க சொல்லிக்கு வேன் போப்பது. இப்போ வேன் நிற்காது. கொழும்பு பூரா மாறாது, கொழும்பு பூரா மாறாது, ஒருதான் தான்.
ஏன் இதை கொடுக்குறீங்க?
அப்போ என்ன
அவ என்ன தவிர
மற்றது இல்லையே, மற்றது இல்லையே, இல்லை ஏன்
கோத்துல என்ன
நோமல்
சீக்கிரமாக கொடுக்குறீங்க?
அது இல்லை, அது ஓகே
பெப்சி
இல்லை பிரச்சனை கொடுங்க கொடுங்க.
முடிஞ்சது.
என்ன கொடுக்க மாட்டேன்.
ரெண்டு பெப்சி கம்ப்யூட்டர் அடிச்சு சொன்னா இதை பண்ணிட்டு வருது.
கட்டி
வேண்டாம் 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 வேண்டாம்,
இல்லை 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 சமாளித்து குடிப்பேன், அது பிரச்சனை.
இது நல்ல மதியம், உடம்புக்கு நல்ல.
ஆ குடிப்பேன்.
சரி
எடுங்க அக்கா. ஆமாம்
எடுத்து
மொதல் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சும்மா, அது பரவாயில்ல சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க, எங்களை காணும்.
என்ன காணும் என்ன காணும் அண்ணா கேட்டது தான் தரும்.
எடுங்க எடுங்க.
ஓத்து சாப்பிடு, வடை ஒன்று சாப்பிடுவோம்.
இதெல்லாம் முடிச்சுதான் கோப்பை தரணும். இதெல்லாம் வந்து திருப்பி கோப்பை தர வேண்டாம்.
சரியா ஆள் முடிஞ்சு இதோட
நான் 11 மோதான் சாப்பிட்டேன்.
ஹலோ
ம்
எங்களால் ஒன்று சாப்பிடல.
ஐசி போட்டோ காப்பி ஆள் விட ஐசி ஒன்று எடுக்கும். ஐசி ஐடென்டி.
ரெண்டு கப் கிடக்கு நீரா தட்டை.
ம்
அதுக்கு ரெண்டு கப் இருக்கு.
ஓகே. எத்தனை மணிக்கு கொழும்பு போக போகிறீங்க?
இந்த
இன்றைக்கு 5 மணிக்கு கேக் வெட்ட போனேன். ஆமாம் வாங்க.
ஆ, எத்தனை மணிக்கு கொழும்பு போக போகிறீங்க?
எங்க
சென்னை
இது முடிஞ்சோன்னே போ.
நீங்க போக போறீங்க? அவ
ரோட்டம் போயில வேன் கிளம்பணும்.
இதுதான் இந்த யூடியூப்ல வேற போய் எடுத்தோன்னா இது மாதிரி.
ஆள் ஜூத்து பண்ணா பயப்படுன வேணே.
அதான் என்ன பயம் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் கொழும்பு யாழ்ப்பாணம் வேன் எல்லாம் பண்ணியாச்சு.
அதுதான் பேனை திருப்பி காட்டோக்கா.
உங்களுக்கு வேணுமா?
யார்
போடா, நான் நித்திரையே இல்லை.
எங்க மகனுங்க?
நிக்கிறே இல்லையா? வேண்டாம்.
மகன் இதில் மோட்டர் சைக்கிள் இருக்கு.
யார்கிட்ட போடுது?
விஜயன்.
ஏன் இந்த மோட்டர் சைக்கிள் அடிச்சு கேட்டோம்?
சும்மா நிற்குது.
ஆ
முந்தி எடுத்தான்.
ஆ.
எனக்கு கடைக்கு போவோம். நடந்து கொஞ்ச நாள் நடந்து ஆளு கண்டில்ல எப்படி வந்தது.
ஐயோ, இந்த உடம்பை வச்சு தான் நடந்தா தான் இந்த உடம்பு உறையும்.
அதான் பார்த்தீங்களா அக்கா பார்த்து நோண்டியாக்குறீங்களே.
ஏன் அவன் இப்போ உடம்பு இருக்கிறான்.
இதை விட இவ்வளோ பெரிய உடம்புக்காரர்
அவன் வேலைக்கு அவன் உடம்பு சரி. அவன் போலீஸ் தானே, போலீஸ் தான் படிக்கும்.
கண்ணாடியில போய் பார்ப்போம்பா.
ஏன் எந்த உடம்பு 34 இடுப்பு இடுப்பு 30.
இல்ல இல்ல, ஆறு உடம்பு ஆறு உடம்பு பார்ப்போம்பா. கண்ணாடியில பாப்போம்பா.
கண்ணாடி இருக்கா?
தவங்க தமிழ் தங்கச்சி தமிழ் ஒண்டாட்ட.
போக மாட்டாங்க, சாப்பிடுங்க.
அதான் முதல் சாப்பிடுங்க.
சாப்பிட்டது.
இல்லை கொண்டு சாப்பிடுங்க.
வடை சாப்பிடுவோம்.
அண்ணா வந்து சுவிஸால் வந்தபடியாக நுவரெலியா பக்கம் மாதிரி ஆக்கிட்டார். என்ன ஒரே குளிர் நாட்டெலாம் இருக்கிறோம், போத்து கொண்டு என்ன படுக்கட்டாம். இது உண்டு. மற்ற இது டவல் என்னென்ன டவல்.
யா
ஓகே, சந்தோஷம், thank you.
சரி, இதுக்காக எடுங்க. என்னென்ன வருதுன்னு பார்ப்போம்.
இதுக்கு என்ன கிடக்கு?
நான் சொல்கிறேனே, நீங்கள் எடுங்க. ஒன்று வேண்டாம். இது என்னன்னு சொல்லுங்க.
இது என்னப்பா தெரியலையே. ஓப்பன் பண்ணதான்
உங்களுக்கு தச்ச வெக்கையா இருக்குமல்ல, அப்போ இதில் நெத்தியில வச்சு அடிக்கிறேன்னா உங்களோட காய்ச்சல் வேகம் தெரியும்.
பார்த்து இது என்ன கருத்துல கிடக்கு? விளையாட்டுல பேர்.
கொரோனா டெஸ்ட் மாதிரி. யா,
இல்லை இல்லை, காய்ச்சல்
காய்ச்சல் பார்க்குறது.
ஓ, காய்ச்சல் பார்க்குறேன்.
யா
இது சின்ன பிள்ளை பெரியா எல்லாரும் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் பார்க்கலாம்.
இல்லை, அந்த குறிப்பிட்ட தேசம் இந்த இந்த தேகம் இருக்கு தானே
ஓகேண்ணா, இது இல்லை
அந்த அந்த
ஸ்பீட்.
ஓகே ஓகே.
கிட்ட வச்சு அடிக்க கூடாது.
கொரோனா டைம்ல பார்ப்பேனே
கிட்ட வச்சு அடிச்சா உங்களோட மூளையை கலக்கி விட்டு மேய்
இப்படி
ஆத்தே
அடிக்கணும் போல.
நேத்தி கிட்ட வச்சு அடிக்கிறேன். இப்ப நேத்தி கிட்ட பிடிக்க
அப்படி
என்ன அதுதான் எல்லாரும் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக இதுதான் எல்லாருக்குமோ.
என்ன வச்சுக்கணுமே என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
10 ஸ்டிக்கரை பண்ணி கொண்டு வந்தேன்.
கண்டிப்பா நீ
இது உள்ளி போட்டு அமர்த்துறது கறிக்கு
இது என்ன? ஆ கள்ளி. ஆமாம், இது அம்மாக்குரிய இது
கள்ளி போட்டா வந்து
உள்ளி.
உள்ளி என்ன கள்ளி.
உள்ளி உள்ளி போட்டு நசிக்கிறது.
இது யார ஏற்றி இங்கே கை கவனமா.
இதெல்லாம் அம்மாக்கு ஏற்ற பொருட்கள்.
ம்,
இது பார்க்க எப்படி இருக்கு? இங்கே ஒரு ஆள் கொடுத்தா அப்படி எலும்பு போனது. கூர், பயங்கர கூர் சமர்.
அந்த பல்லு பல்ல.
இது காஜு சி முந்திரி
ஆ ஓகே. இது பிளம்ஸு பிளம்ஸு பிளம்ஸு
ஓ, பிளம்ஸ்.
இது காஜு,
காஜு. ஓகே. இது ஒரே கத்தியில் தானே கிடக்கு.
இது கத்தி, இது யாரை சேட்டு விட ஏற்றி விடுங்க.
ரைட், நான் கொண்டு இடுப்பை கொண்டு தெரியுற.
அதுக்கான எனக்கு
இதற்கு காசு கொடுத்துட்டு உங்களுக்கு அடிப்படல.
ஓ
இது ஒரு நியூஸோட குத்தி போட்டு அந்த உள்ளுக்கு இருக்கிற பாதாம சாப்பிடும்
வா பாதாம.
அதான்
உடம்பு ஹேட்ஸுக்கு கூட ஹேட்ஸுக்கு நல்ல.
ஓகே, thank you அண்ணா. இது என்ன?
எல்லாத்துக்கும் thanks sir.
இது உருளைக்கிழங்கு சீவிரம்.
இது என்ன இது? ஆ உருளைக்கிழங்கு செய்வது எல்லாம் வித்தியாசமாக கிடக்கு. ரைட். இது ரஜி வகை ரஜி வகை சாப்பிட்டுட்டு குத்துறது.
இது எதுவும் பல்லில் பிரச்சனை வந்தால் குத்தலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சாக்லேட் சாக்லேட்டு.
சொல்லலாது எல்லா விதமான.
எல்லா விதமானதும் இருக்கான்.
ஓகேண்ணா, thank you.
Thank you thank you.
இங்காலையும் பாருங்க, இங்காலையும் எங்களுக்கு சாரி இருக்கு. இங்க அத்தை கொண்டு எனக்கு கொண்டு மற்ற பிளவுஸ் எடுத்துருக்கு.
எல்லா ப்ளவுஸும் இருக்கு, மாறி இருக்கு.
எனக்கு அளவு தெரியாது. அடுத்த அந்த டக்கு டக்குன்னு அது அந்த இது கலட்டோன் வெளியால் இது ஒரு அப்படியே
நல்லா இருக்கு. ஓ, இங்க பாருங்க, இது இன்னும் நல்லா இருக்கு. ரெட் கலர் எனக்கு பிடிச்ச கலர்.
அதுக்கிடையில வாக்கு பிடிச்சிட்டா கலரா?
ரெட் கலரே பிடிக்கும்.
நல்ல சோப் தானே.
அவ கூடுதலா சிவப்பு சட்டை தான் போடுவா.
ஓ, நல்ல சாஃப்டாக இருக்கா பாவம்.
காட்டுறேன்.
இங்க இது உண்டு.
ஆனா மால்ல அதை போட்டுட்டு படுத்தா
உண்மைக்கே மூணு நல்லா இருக்கு.
ம்
இதுல படுத்தோம்னா விடியோலும் பார்த்தா அடுத்த வாசல்ல போயிருக்கும். அப்படி அரைஞ்சு அரைஞ்சு போகும். இந்த வச்சுதான் சார் அந்த இதுதானே அந்த ஒரு கிளாஸ் மாதிரி
தொகுதானா?
பட்டி வைக்கலையோ?
யாருக்கு?
பேட்டரி இருக்கு. அதுக்கு இருந்தா இல்லை சின்ன சொப்பின்ல
எனக்கு கேட்டது அம்மாவுக்கு பற்றி வைக்கிறது. ஹாஸ்பிட்டல் என்ன கொடுத்தா கொண்டு திட்டாங்க.
இல்ல, மிஷினுக்குரிய பட்டி
இந்த மிஷினுக்குரிய பேட்டரி
ஆ, அது வேண்டி போடுவோம், வேண்டி போடுவோம்மா.
வந்தவர் இல்ல, கட்டி வச்ச ராத்திரி ரெண்டு பட்டி
ஒரு சொப்பின்ல கட்டி வச்சிருக்கு சின்ன பாருங்க.
ஆ ரைட்டா, அது போட்டால் சரி தானே?
யா யா
அதை போட்டு டவுன் பண்ணி போட்டு பாருங்க. அது லைக்
ஆ சரி. ஏன்னா இங்கே வருத்தாடுறான் கூட எங்கண்ண வீட்டை.
அது சரி.
ஓ, ஒரே ஹாஸ்பிட்டலும் கையந்தான்.
கூடுதலாக ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போனால் ரியலட்டாக தான் இருக்கும் மிஷின். திடீரென்று காய்ச்சலாண்டா நாங்கள் காய்ச்சலை பார்த்துட்டு மருந்து வாங்கிக்கலாம்.
அப்ப இந்த பேண்ட் வச்சுன்னா அவன் இவர் அதை தான் சொல்லியிருக்கிற போல, அதை எடுப்ப மாட்டேன் 10,000
நான் அதை சொல்லல.
இவர் கதைச்சு.
நான் எங்கள்கிட்ட நேற்று தம்பிட்ட கொடுத்திருந்தா நாங்கள் எல்லாரும் இல்லை வேலைக்கு இல்லை, சரியா?
ஆ யா ஓகே.
ஏதாவது ஒரு உள்பால் வந்தால் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டி வரும்.
ஆ அப்படி
அவன் அதை யோசிக்கிறான். ஒரு ஆள் தனியாக போய்க்க பிரச்சனை இல்லையா?
யா.
நாங்கள் ரெண்டு குடும்பமும் அதுக்குள்ள விளங்குது.
ம்
ஏன்னா டிரைவிங் பண்ணுறது பிரச்சனை.
யாருக்கு?
ஆ ரெண்டாள்.
மகன்
எங்க மகன் புதுசு,
மகன் புதுசு இல்லை.
ஆ புது சிங்கத்தை இடங்கள் கொஞ்சம் தெரியும், கஷ்டம் என்ன.
யா
அவர் கொடுக்க மாட்டான். இரண்டா பெரிய கீப்பர்கள் வந்து கொண்டு இருந்தது.
இப்போ அவன் சொன்னான், உதயமாமா நீங்கள் இந்த வேனை தாங்கோ, இதை வேனுக்கு நடந்தால் உங்களுக்கு நான் 1 கோடி ரூபா அங்கே இன்சூரன்ஸ் நான் கிளைம் பண்ணி தர்றேன்.
டிப்பர் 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 டிப்பரோ ஆச்சி.
அது எங்களுக்கு இருக்கு.
இப்போ கிளைம் பண்ணுற பிரச்சனை இல்லை,
அப்படி காசு ஆக்களுக்கு எல்லாம்
ஆக்களுக்கு
ஆக்களுக்குன்ற ஆபத்து அது
பார்க்கணும்.
அதைத்தான் அவர் கேட்டவர்.
இல்லை பிரச்சனை. அதான்
காசு அடுத்த கட்டமே நான்
யா அவருடன் அதை கேட்டவர்.
இங்கே லைசன்ஸ்
இடம் கொஞ்சம் சரியான மாதிரிக்கு பிடிச்சிட்டாருண்டா கொடுக்கலாம். என்ன
இல்ல
அது சரி.
அங்கே
தம்பி, அவன் 12 வயசுலயே ஆட்டோ தனியாக ஓடுவான்.
ஆ இன்றியாப்பு.
12 வயசுல ஓ ஓடுறவன்.
இங்கே ஓடினவர் வீடியோ இருக்கு என்ன
ஆ இல்லை, இங்கே ஆளுக்கு என்ன கை கண்ட்ரோலுக்கு வந்துட்டோம்.
ஓ படிஞ்சிட்டான். போன வருஷம் வந்து மோட்டர் சைக்கிள் பெரிய மோட்டர் சைக்கிள் ஓடி தெரிஞ்சவன்.
ஆளுக்கு எத்தனை வயசு?
19
19 வயசு.
என்றாலும் சந்திரன் மாதிரி.
இந்த உயரம் கொஞ்சம் இந்த இதில்
புலி உடம்பு நல்ல இது பலசாலியாள்.
சரி, ஓ நான் பார்த்தேன் தானே.
ஒரு பிள்ளை தானே நான் சில்லம் கொடுத்து வளர்த்தேன்.
ம்
அப்போ இங்கே இந்த தம்பி ஒரு ஆள் ஆட்டோ வச்சிருந்தவர். அவர் இப்போ இருக்கிறார்.
சன்னதி போகிறோம்.
ஆ
போயிட்டு ஒருக்கா கும்பிட்டுட்டு
அவர் அங்கே இருக்க அவற்றை ஆட்டோ தான் நாங்கள் எடுக்கிறது. அப்போ அவர் தம்பி தான் ஓடுறது, நாங்கள் இங்கே இருக்கிற 3 பேர்.
பேனர் இன்றைக்கு எடுக்கணும். நீங்கள் இன்றைக்கு எடுக்க போகிறீங்க, நாளைக்கு எடுக்க போகிறீங்களா?
என்ன
பேனு இன்றைக்கு
இன்றைக்கு
அப்ப இன்றைக்கு வாகனம் எடுத்தாலுமே மகனா ஓடுறது.
எடு. மேனுவல் ஓடு வரேனே. இங்கே நிற்கிறவன்றதுன்னா Swiss இலேருந்து வந்த ஆனந்தண்ணாண்ட உறவுண்ட வீட்டை நிற்கிறவன்.
ஓ நான்
அதாவது வந்து நார்மலாக வந்து நாங்களா நான் திடீர்னு நான் சொல்லியிருந்தேன், தம்பி இன்றைய கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், இன்றைய தினம் தனக்கும் வந்து பிறந்த நாள் வந்து விஷ் பண்ணிட்டுனாலும் போங்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அண்ணா வந்து கேட்டால் நான் மறுக்கிறதில்லை என்ன விஷயமா இருந்தாலும். அதனால அண்ணாண்ட வீட்டை வந்து நான் கண்டிப்பாக நீங்கள் அண்ணாக்கும் ஒரு பிறந்த வாழ்த்துக்களை வந்து கண்டிப்பாக தெரிவித்து கொள்ளுங்க. என்ன எப்படி அண்ணா சுகமாக இருக்கிறீங்களா அண்ணா?
ம்.
சுகமா இருக்காங்க.
ஆ நல்லா மெலிஞ்சு போனீங்க என்ன? மனசில் கவலையிலேயும் இருக்கும்.
இல்லை ஒரு கவலையும் இல்லை.
அப்போ ஆனால் மெலிகிறோம் என்னன்னு தெரியல,
சந்தோஷம்.
அதுதான் தெரியுது.
என்னன்னு தெரியல. அக்கா அப்படி சுகமாய்க்கல? அக்காவும் கொஞ்சம் மெலிகிறா என்ன? அக்காவும் கொஞ்சம் மெலிஞ்சு போனா என்ன மாதிரி? ஆனந்தான் சரியா யோசிக்கிறார், அக்கா மெலிஞ்சிட்டு.
அது வந்துட்டு
ம் ஆ மகன் வந்துட்டாரு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டினோன்ன விஷயத்தையும் வந்து அப்போ இப்படியே சொல்லுங்க, நான் வீடியோ மேலே முடிச்சு விட போகிறோம். அப்புறம் ஜோசிப்பினம் இல்லை உறவுகள் என்ன முன் இன்டர்வியூவில் ஹாஸ்பிட்டல் ரெண்டு புறம் பார்த்தா சுவிஸ்காரான இந்த வீட்டை போனவ வீடியோவை முடிச்சாச்சு.
ஆ
அம்மான்ற பதில் என்ன மாதிரின்ட்டு தெரியாது என்ன.
ஆ
அதனால அப்போ அம்மான்ற பதிலையும் சொல்லுங்க.
இன்றைய தினம் போயிருந்தேன். பெரிய டாக்டர் அம்மா பார்த்தவா பார்த்து இப்போ 31ஆம் தேதி, இந்த மாதமே 31ஆம் தேதி வர சொல்லி இருக்கிறாங்க. மற்றது அந்த கட்டி 2 கட்டி இருக்கா, ஒன்று நார்மலாக இருக்கா,
கரண்ட் பிடிச்சக்கப்புறம் என்ன கரண்ட் இதற்கான கதையே இல்லை, கட்டியிருக்கான்.
கட்டி இருக்கா, கட்டி இருக்கா.
ஆனால் சோமாயிட்டு உங்களுக்கு என்ன
கட்டி இருந்தால் ரெண்டு சுகமாகும், உழைவுகள் சுகம்.
இல்லை கொஞ்சம் முதல் கையில் உயர்த்தில. ஓகே. ஆ
மற்றது கட்டி இருக்காம்.
அது கோவிக்கிறோம், அதுங்க குறுக்க கதைக்கலாங்கடா, டக்குன்னு கோவம் வருது, கோவம் வருது.
அது அதுதான் போய்க்கிறேன்.
அதால் படம் பிடிச்சு கொண்டு 31ஆம் தேதி வர சொல்லி இருக்கேன்.
ம் சரி, நோம்பெலாம் முடிச்சிச்சு உலகன்னு ஏண்டா கண்டிப்பாக தெரிவிக்கத்தானே வேணும் உறவுகளுக்கு என்ன. அப்போ
31ஆம் தேதி பிறகு இந்த மிச்சத்தை பார்ப்போம்.
ஆ இப்போ அப்போ இருக்கு, அப்போ இப்போதைக்கு முடியாது இந்த வருத்தம்.
முடியாது முடியாத போதுமே போல எங்களுக்கு.
பதில் கிடைக்கும் வரையும் போட்டுக்கொண்டேன்னு இருப்பான். என்னன்னு சொல்லி அறியத்தானே வேணும்.
இப்போ அம்மாவுக்கு கொண்டு வந்த ஆனந்தண்ணா சாரிகளும் கொடுத்துருக்க உண்மைக்குமே மிகப்பெரிய நன்றி அண்ணா.
நன்றி.
ஓ, ரொம்ப ரொம்ப thanks.
உண்மையில் எங்களை
எல்லா அவாக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே தந்திருக்கிறான்.
உங்களுக்கு போட்டுப்படத்தது வச்சு
ஆனால்
அதானே
தந்தது.
ஆ
டவல்ல இருந்து
நாங்களே குளிரும் இல்லை.
ஓ சரியான குளிர். உண்மையில் பெஸ்ட் டைம் என்னம்மா, நாங்கள் எங்கண்ட சேனலூடாக வந்து ஆனந்தண்ணா தான் பெஸ்ட் டைமாக நாங்கள் மீட் பண்ணியிருக்கிறோம்.
ஓமா விவேண்ட குடும்பம்.
வெளிநாட்டு உறவுகளுக்காக வந்தேன்றதுனா ஆனந்தண்ணா தான் ஸ்டார்ட். உண்மையாக பெஸ்ட் டைம் உங்களை தான் மீட் பண்ணுறேன்னா ஒரு தடமே நான் மீட் பண்ணல இன்னும்.
ஓ எங்களுடைய வீடியோ பதிவில் வெளிநாட்டால் வந்த உறவுன்னா நீங்கள் ரெண்டு பேரும்.
சந்தோஷம் அந்த வகையில்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்ல மாளிகை மாதிரி வீடு ஒன்று கட்டி வச்சிருக்கீங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இடமே.
அப்போ என்னமே இந்த சுற்றி கித்தி இடங்கள் பார்க்க வேண்டிய அனுப்ப நூறிலே மூத்த மீனார் கோயில் என்ன?
ஓ, அங்கே எங்களுக்கு இந்த கோயில் கொடியேறு 12ஆம் தேதியா?
ஆ அப்போ இல்லை ஒரு ரிப்பனும் போக தானே வேணும்.
12ஆம் தேதி கொடியேறும்.
ம்
நீங்களே யூடியூப் போடுங்க 10 நாள் திருவிழா மட்டும்.
அத்தே ஆ
எல்லாம் இப்போ எல்லாரும் சொல்லியிருக்கிறார்.
சொல்லி வச்சுட்டியே.
அப்போ எதிர்பார்ப்பினேன் நீங்கள் போடுவீங்க. அந்த உங்கள் திருவிழா பார்க்க விரும்பினான்.
அது ஓ கண்டிப்பாக.
அதான்
ஓ இல்லை அது வந்து மற்ற இப்போ உங்களுக்கு மட்டும் இப்போ srilanka வந்து நிற்கிற மூட்டத்தில் உங்களுக்கு ஒரு நிறைய ஆசைகள் இருக்கும். அப்படி நூறிலே பக்கம் போகணும், திருவோணமலை போகணும், பார்த்துட்டு வந்த நீ.
அதெல்லாம் பார்த்துட்டேன். ஓ, அது பார்த்து
அது போன வருஷம் போனாங்க.
ஆ போன வருஷம் பண்ணிடலாம்.
போன வருஷம் போனாங்க.
அப்போ இந்த வருஷம் தேவையில்லை தாங்க.
இந்த முறை போகிறோம் திருவண்ணாமலை மாத்திரம்.
திருவோணம் மட்டுமா?
திங்கள் போய் திங்களை வர அப்படி சோட்டா.
ஆ திங்கள் திங்கள்
மற்றது ஊருக்குள்ள பார்க்குறேன் என்ன இடங்கள்
ஊருக்குள்ள எனக்கு எங்களுக்கு எல்லா இடமுமே தெரியும்.
பீச்சு.
கூடுதலாக பருத்திரமுனைக்கு போகிறாங்க.
ஆ முன்னாக்கி போகிறேன் நீங்கள். ம்
அந்த நாகலட்சம் நல்லா இருந்த பரத்துறையில்.
மூக்க பீச்.
ஆ,
அந்த அந்த கடற்கரை பீச்சில் போய் என்ன
அது கௌரவமா இருக்கான் பிடிச்சேன்.
உண்மைக்குமே நாங்கள் எதிர்பார்க்கல, பிள்ளை கடிக்குமென்னா எதிர்பார்த்தது. ஆனால் கடிக்கல, டக்கு
அதான்
கடி
நாங்கால தாவிட்டது.
அது கூடுதலாக அந்த சும்மா விளையாடி கொண்டு தெரியும் அந்த நாய்களை சில கடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
வளர்ப்பு நாயை தான் கொண்டு வந்திருக்கேன்னா கைவிட்டுனேன்.
ஆனா அப்படின்னா பசிலாம் நிற்கும், கவனமா இருக்கும்.
ஓ
அப்போ போவே அப்போ நாங்கள் போகணும்.
சாப்பாடு இல்லை
வார முறை நாங்கள் பீச்சுக்கு போகிறதா இருந்தால் சாப்பாடு தான் கொண்டு போவோம்.
விசர் வெயிலுக்கு இல்லை தெரியும். விசர் நாயெல்லாம் கூட அது.
இல்லை, அது வளர்ப்பு நாயை தான் கொண்டு வந்திருக்கேன். பெலிட் கலட்டிட்டது, பேருந்து டக்காண்டு பூட்டிட்டுனேன்.
ஆ, ஓகே.
இது அம்மா அப்பா அவதானிச்சோன்னா நின்றுருக்கா, அப்படி இல்லை நடந்து கொண்டிருக்கேன்.
ஓ ஓ திருப்பி பேருந்து கிட்ட கொண்டு வந்த.
சரி, உண்மையில் நாங்கள் இதில் கணக்கு என்ன ஆனந்த நாள் கதைக்கிற எல்லாம் ஃபோன்லேயே நாங்கள் கூடுதலாக கதைக்கிற காலமாக இரவு 3 நேரம் சாப்பிட்ற மாதிரி 3 நேரம் ஒரே கதை தான் 2 பேரும். அப்போ கதைக்கிற சொல்கிற அளவுக்கு வார்த்தையே இல்லை, எல்லாம் கதைச்சு முடிஞ்சுது. உண்மையில் இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷம் ஆனந்தம் நான் மீட் பண்ணினது.
எங்களுக்கு ஒரு வேண்டிய உறவுகளாக வந்திருக்கு.
நாங்களும் வெளுக்கடை போகிறோம், டைம் ஆகிட்டு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பின்னேரம் போல் அண்ணாக்கு கேக்கு நாங்கள் கட் பண்ணணும். அதுக்குன்னு சொல்லியிருந்தால் நீங்கள்லாம் பெறணுன்ற மாதிரிக்கு என்ன. அப்போ நாங்கள் சந்தோஷம் என்ன பாய் போட்டுவிட்டோம் ஆனந்தண்ணா.
தொடர்ச்சியாக கொஞ்ச நாளைக்கு இவையோட
ஓ சரி, நன்றி வணக்கம். இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளைக்கு சந்திப்போம். ஒரு பாய் ஒன்று காட்டுங்கக்கா.
பாய்.
பாய்.
பாய்.